உம்மை விட்டு எங்கு நான் போக மாட்டேன், உம் அன்பை விட்டு என்றும் நான் செல்ல மாட்டேன்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பான சொந்த பந்தங்களே, உங்கள் யாவரையும் உங்களுக்கான உங்களுடைய நேரங்களில் உங்களை சந்திப்பதற்கு நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவரும் இரட்சகருமாகிய நம்மை ஆட்கொண்டு வழி நடத்தக்கூடிய, நாம் சேவித்துக் கொண்டிருக்கக்கூடிய சர்வ வல்லவர் உங்களையும் உங்களுடைய குடும்பங்களையும் அளவில்லாமல் அவர் ஆசீர்வதிப்பாராக. பூர்ண சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் அவர் உங்கள் வாழ்க்கையில் கட்டளையிடுவாராக. இந்த நாளுக்குண்டான தேவனுடைய வார்த்தைகளை உங்களோடு கூட பேச நான் விரும்புகிறேன். ஏசாயா 43ஆம் அதிகாரத்தில் 1வது வசனங்கள் இவ்விதமாக சொல்கிறது: பயப்படாதே, உன்னை மீட்டுக் கொண்டேன், உன்னை பெயர் சொல்லி அழைத்தேன், நீ என்னுடையவன். என் அன்பான சொந்த பந்தங்களே, வாழ்க்கையில் எதை குறித்தும் பயப்படாதபடி உங்களை அழைத்த தேவன் உங்களை நடத்துவார் என்கின்ற அந்த தன்னம்பிக்கைகள் ஒவ்வொரு தெய்வ பிள்ளைகளுக்குள் பூரணமாக அது கடந்து வர வேண்டும். ஏனோ தானமாக இந்த கிறிஸ்துடைய அன்பை நாம் பற்றி கொள்ளாதபடி முழு இருதயத்தோடும் முழு பலத்தோடு கூட நம்மை அழைத்த தேவன் நம்மை என்ன நோக்கத்திற்காக பெயர் சொல்லி அழைத்தார் என்பதை அறிந்து கொள்வதில் நீங்க மிகுந்த கவனம் செலுத்த வேண்டும். நாம் நடக்கக்கூடிய சம்பவங்களை பார்த்து கொண்டிருக்கிறோம். உலகத்தில் மிகப்பெரிய பேரழிவுகள் நடந்து கொண்டிருக்கிறது. மழையினால், மண் சரிவினால் மிகப்பெரிய உபாதங்களை நாம் சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். அப்போ நம்முடைய அழைப்பு அழிந்து போகக்கூடிய ஆத்துமாக்களை மீட்டெடுப்பதற்காகவும் அவர்களுக்காக நாம திறப்பில் நின்று ஜெபிக்கக்கூடிய ஒரு ஜெப சேனைகளாகவும் நாம் மாற வேண்டும்.
நேரம் கிடைக்கும் போதெல்லாம், நமக்கு சமயம் வாய்க்கும் பொழுதெல்லாம் நாம் ஒவ்வொருவரும் அவங்க அவங்க திருச்சபைக்குள் கடந்து போய் சக விசுவாசிகளோடு இணைந்து இந்த தேசத்திற்குரிய நலனுக்காக நாம் ஜெபிக்க வேண்டும். ஏன்னா நாம் இப்போது கடைசி காலத்தில் நின்று கொண்டிருக்கிறோம். அதனால உன்னை மீட்டுக் கொண்ட கர்த்தர் உங்களையும் என்னையும் எப்படி மீட்டெடுத்தாரோ அதுபோல நிறைய பேரை அழிவில் இல்லாதபடி அவர்களை கடவுள் மீட்டெடுக்க வேண்டும். அப்ப மீட்டெடுக்கப்பட்ட நம்மை பெயர் சொல்லி அழைத்த தேவன், நீ எப்படி என்னுடைய மகனாக மகளாக இருக்கிறாயோ அதுபோல அநேகரை என்னுடைய மகனாக மகளாக அழைப்பதற்கும் ஏற்றுக்கொள்வதற்கும் உன்னுடைய செபம் என்னுடைய செபம் மிகவும் வலிமை உள்ளதாக அது காணப்படும். அப்ப நம் ஒவ்வொரு தேவ பிள்ளைகளும் அனுதினமும் சமூகத்தில், திருச்சபையில், தேவ சமூகத்தில் இணைந்து நாம் ஜெபிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். சமீப காலங்களாக நாங்கள் கிட்டத்தட்ட தொடர் ஜெபத்தை ஏறெடுத்துக் கொண்டிருக்கிறோம். கிட்டத்தட்ட ஒரு 300 நாட்களை கடந்து இந்த தொடர் ஜெபங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. காலையில் 10:30 மணி இல்லை 11 மணி ஊழியங்கள் எப்படி சூழ்நிலை பார்த்து அந்த கூட்டங்கள் தடைகள் இல்லாதபடி நடத்தி கொண்டிருக்கிறோம். அதுல அநேக தேவ பிள்ளைகள் வந்து செபிக்கிறார்கள். அநேக தேவ பிள்ளைகள் அதன் மூலமாக நன்மைகளை பெற்றுக்கொள்கிறார்கள். அநேக தேவ பிள்ளைகள் அதனுடைய நிறைவுகளையும் சந்தோஷத்தையும் பெற்றுக்கொள்கிறார்கள். அவங்களுடைய வாழ்க்கையில் ஒரு சமாதானத்தையும் ஒரு மகிழ்ச்சியையும் தேவன் கட்டளையிடுகிறார். நிறைய குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களை கர்த்தர் கர்ப்பத்தின் கனிகளை திறந்து கொடுத்து அவர்களை நடத்துகிறார். வாலிப தம்பி தங்கைமார்களுக்காக பாரப்பட்டு செபிக்கிறோம். ஒவ்வொரு கிறிஸ்துவ குடும்பங்கள் நிறைவாக ஆசீர்வதிக்கப்பட வேண்டும் என்று நாங்கள் செபிக்கிறோம். இப்படி பல காரியங்களை இந்த தொடர் ஜெபத்தின் மூலமாக நாங்கள் ஏறெடுத்து கொண்டிருக்கிறோம். அப்ப அதற்காக தெரிந்து கொள்ளப்பட்ட பிள்ளைகள், அழைக்கப்பட்ட பிள்ளைகள் சிலர் வேலைகளை எல்லாவற்றையும் முடித்து தேவனுடைய சமூகத்தில் வந்து அவர்கள் ஜெபிக்கிறவர்களாக காணப்படுகிறார்கள். அதுபோல நீங்கள் உங்களுடைய திருச்சபைக்குள் நீங்கள் ஆதி நாட்கள் கால் ஊனி நின்ன அந்த சபை, அதற்குள் நீங்கள் கடந்து போய் அங்கு இருக்கக்கூடிய திருச்சபையில் தெய்வ சமூகத்துல இப்படிப்பட்ட காரியங்களுக்காக நாம் ஒருமனப்பட்டு செபிக்கும் பொழுது சில அழிவுகளிலிருந்து கர்த்தர் நம்முடைய மக்களை காப்பாற்றுவார் என்கின்ற அந்த நம்பிக்கையோடு கூட நாம் செபிக்கும் பொழுது பரிசுத்த ஆவியானவர் நமக்கு உதவி செய்வார். அதனால் நீங்கள் உங்களை என்னையும் எப்படி மீட்டு கொண்டாரோ அதுபோல் பலர் மீட்டு கொள்ள வேண்டும். அதற்கு நம்மை அழைத்த தேவனுக்கு நாம் உண்மையாக இருந்து அவருக்காக, நாம் பிறருக்காக, நலனுக்காக நாம் ஜெபிக்கிறவர்களாக காணப்பட வேண்டும். தகப்பன் அதை தான் விரும்புகிறார். அதை நாம் தொடர்ந்து செய்வோம். கர்த்தருடைய பிள்ளைகளாக இந்த உலகத்தில் நாம் வாழ்வோம். ஆமென், ஆமென்.